Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் டாய்லெட் பேசன் எப்பவும் கரை பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் பாத்ரூமில் பேட் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கும் தேவையான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எப்போது பாத்ரூமில் க்ளீன் பண்ணி விட்டு ஒரு 10 நாள் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அழுக்கு சேராதுங்க. ஆனால் டாய்லெட் பேசன்லாம் அப்படி கிடையாது. ஒரு 4 நாள்லேயே பார்த்திங்கன்னா நிறைய கரை பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. அப்படி கரை பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வருங்க ஒரு 2-3 நாள்லேயே. அந்த மாதிரி பேட் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான் இது. நான் இன்னைக்கு கோல்கேட் பேஸ்ட்டு தாங்க யூஸ் பண்ண போகிறேன். இந்த பேஸ்ட்டு தண்ணியில் போட்டால் எப்படி வந்து கரையுங்கிறதுக்கு ஒரு சின்ன கப்பில் வந்து நான் போட்டு காமிச்சிருக்கேங்க. பேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மெதுவாக தாங்க தண்ணியில் கரையும். நம்மளாக வந்து கை வச்சு கலக்கணும். அப்படி இல்லைன்னா நல்லா ஃபோர்ஸாக வந்து தண்ணி அடித்து விடும்போது சீக்கிரமே வந்து அந்த பேஸ்ட்டு கரையுங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட் கரையிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இந்த மாதிரி ஃபோர்ஸாக கொஞ்சம் தண்ணி அடிக்கும்போது பாதி பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட்டு வந்து கரைஞ்சிருங்க. இந்த மெத்தட் தாங்க நம்ம வந்து டாய்லெட் பேசனில் வந்து கரை பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கும் யூஸ் பண்ண போகிறோம். அந்த டாய்லெட் பேசனுக்கு மேலே தண்ணி ஃப்ளஷ் பண்ணுற இடம் இருக்கு இல்லைங்களா, தேங்கி நிற்கிற இடம், அதில் வந்து இந்த மாதிரி பேஸ்ட்டை போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப ஸ்லோவாக தாங்க அந்த பேஸ்ட்டு கரையும். நீங்கள் எந்த பேஸ்ட்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது கரைஞ்சி கரைஞ்சி அந்த தண்ணியை வந்து நம்ம அப்படியே ஃப்ளஷ் பண்ணி விடும்போது உங்களுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே கரை பிடிக்காதுங்க. ஒரு 4 நாள்லேயே கரையாகிறது ஒரு 8 நாள் வரைக்குமே வந்து கரை பிடிக்காமல் இருக்குங்க. அதே மாதிரி பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்கும். நீங்கள் பேஸ்ட்டுக்கு பதிலாக மிச்சமான சோப்பு கூட வந்து இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. அடுத்து பாத்ரூமில் இருக்கிற பேட் ஸ்மெல்ல ஒரு 2 நிமிஷத்தில் எப்படி ஈஸியாக போக்கலாங்கிறக்கான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் யூஸ் பண்ணுறது வந்து கம்ஃபர்ட் தான். அதில் வந்து நான் பர்ஃப்யூம் டீலக்ஸ்ன்னு சொல்லி எடுத்திருக்கேங்க. அந்த டைப்பு 4 ரூபாய் வருது ஒரு ரேட்டு. மற்ற டைப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 3 ரூபாய் வருங்க. ஆனால் இந்த பர்ஃப்யூம் டீலக்ஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கம்ஃபர்ட் யூஸ் பண்ணிக்கோங்கிற ஒரு ஃபீலே இருக்காதுங்க. ஒரு பர்ஃப்யூமோ இல்லை ரூம் ஸ்ப்ரே யூஸ் பண்ண மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த கம்ஃபர்ட்டை வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன வாட்டர் பாட்டிலில் ஊற்றிக்கலாம். அதோட மூடியில் வந்து ஒரு சின்ன ஹோல்ஸ் மட்டும் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த 10 ரூபா பாட்டிலாம் இருக்கு இல்லைங்களா, ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில், அந்த மாதிரி பாட்டிலே போதுங்க இதுக்கு. இது கூட ஒரு 1/4 கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்தி நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப தண்ணி சேர்த்த வேணாங்க, சும்மா கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்திட்டு ஒரு குலுக்கு குலுக்கி விட்டுருங்க. இப்போ இதை வந்து நம்ம ஸ்ப்ரே மாதிரி வந்து பாத்ரூமில் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ திடீர்னு வந்து ஒரு கெஸ்ட்டு வராங்க, நம்ம உடனே அப்போ வந்து லிக்விடெலாம் போட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க முடியாதுங்க. கொஞ்சம் பேட் ஸ்மெல்லாக இருக்குது பாத்ரூம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கம்ஃபர்ட் போட்டு கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு டாய்லெட் பேசனுக்குள்ளே அதே மாதிரி பாத்ரூமோட 4 மூலையிலையும் ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே போதுங்க. ஸ்ப்ரே பண்ணும்போது கொஞ்சம் அந்த வால் டைல்ஸ்லேயே படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாளைக்காவது அந்த ஸ்மெல் நல்லாவே இருக்குங்க, கம்ஃபர்ட் ஸ்மெல்லு.
அதே மாதிரி பாத்ரூமில் அதிகமாக தண்ணி படுற இடத்துல வந்து ஸ்ப்ரே பண்ணக்கூடாதுங்க. அப்போ வந்து உடனே வந்து அந்த தண்ணியில் கரைஞ்சி அந்த கம்ஃபர்ட் போயிடும், ஸ்மெல் இருக்காது. அதனால தான் இந்த 4 மூலையிலையும் வந்து அதுவும் வால் டைல்ஸில் படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்குங்க. முக்கியமாக வந்து கொஞ்சம் இந்த பேட் ஸ்மெல் வர இடங்கள், டாய்லெட் பேசனுக்குள்ளே, அதே மாதிரி தண்ணி போகிற அந்த ஜல்லடை, இந்த இடத்துல வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடும்போது ஒரு துளி கூட அந்த பேட் ஸ்மெல்லே இருக்காதுங்க. ஒரு 2-3 நாள் வரைக்குமே வந்து நல்ல ஒரு பர்ஃப்யூம் வாசம் தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு ரூம் ஸ்ப்ரே யூஸ் பண்ண மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.